மழை வந்தாலே என்ன ஆகும் தெரியுமா? வீலுக்கு பின்னால இருக்கிற பிரேக்ல தண்ணியும் மண்ணும் அடிக்கடி படிஞ்சிரும். இதுல என்ன பிரச்சனைனா, அந்த பிரேக்கோட கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி அதோட வேலை செய்யற திறனும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். அதனால காலையில வண்டி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரேக்கை ஒரு தடவை அழுத்தி பாருங்க. பிரேக்கு பெடலோ லிவரோ வழக்கத்தை விட ஆழமா அதிகமா உள்ள போனா அப்போ பிரேக் சிஸ்டத்துல ஆயில் லெவல் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பிரேக் போடும்போது வித்தியாசமான சத்தம் கேட்டா இல்ல வைப்ரேஷன் வந்தா பிரேக் பேடு பழசாயிடுச்சுன்னு அர்த்தம். உடனே மாத்திடுங்க. வெயில் காலத்துல முக்கியமா பாதிக்கப்படுற ஒரு பொருள் தான் இந்த வைப்பர். அதிக சூடு தாங்காம அதுல இருக்கிற ரப்பரு கெட்டி ஆயிடும். இல்ல சில நேரம் வெடிச்சும் போகலாம். இப்படி வெடிச்ச வைப்பரை மழை காலத்துல பயன்படுத்தினா தண்ணி சரியா தள்ளவும் தள்ளாது. அது மட்டும் இல்லாம வைன்ஷீல்டுல கீறல் கூட போட்டுடும். அப்படியே கீச் கீச்சுன்னு சத்தம் வந்தா அதை மாத்த வேண்டிய நேரம் கட்டாயம் வந்துடுச்சுன்னு நமக்கு சொல்ற சிக்னல் தான் இது. அதனால உடனே புது வைப்பரை போட்டுடுங்க. அதோட இதுக்குன்னு இருக்கிற வாஷர் டேங்க்ல சோப்பு தண்ணி இல்ல வைன்ஷீல்டு கிளீனர் ஊத்தி வச்சுக்கோங்க. மழை நேரத்துல பார்வை நல்லா தெளிவா இருக்கும். க்ளோ பாக்ஸ்ல ஒரு காஞ்ச மைக்ரோ ஃபைபர் துணியையும் எடுத்து வச்சுக்கோங்க.